நெல்லையில் உள்ள அகஸ்தியர் அருவி சொரிமுத்து அய்யனார் கோவில் செல்ல மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பிரசித்தி பெற்ற பாபநாசநாதர் கோவில் குடமுழுக்கை முன்னிட்டு பாபநாசம் வனசோதனை சாவடி மூடப்பட்டு காரையார் சொரிமுத்தையனார் கோவிலுக்கு செல்லவும் அகஸ்தியர் அருவிக்கு சென்று குளிப்பதற்கும் வனத்துறையினர் 2 நாட்கள் தடை விதித்திருந்தனர். குடமுழுக்கு நிறைவடைந்த நிலையில் மீண்டும் அகஸ்தியர் அருவியில் குளிக்கவும் கோவிலுக்கு செல்லவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஏராளமான சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் வருகை தந்து அருவியில் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர்.
கோடை வெப்பத்தின் தாக்கத்தை தணிக்க தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவி பகுதியில் கூட்டம் கூட்டமாக வண்ணத்து பூச்சிகள் குவிந்துள்ளன. கோடை மழை பெய்து வருவதால் ஆங்காங்கே பாறைகளில் நீர் கசியும் இடத்திலும் ஈரப்பதமாக உள்ள மணல் பகுதிகளிலும் கூட்டம் கூட்டமாக சுற்றித் திரியும் வண்ணத்து பூச்சிகளை மகிழ்ச்சியுடன் பார்வையிடும் சுற்றுலா பயணிகள் அவற்றை ஆசையுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்கின்றனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.